முத்துக்குமாரினுடைய வரிகளான அறிவாயுதம் ஏந்துவோம் என்கின்ற அந்த வாசகத்தை நம்மிடத்தில் கொடுத்து சென்றதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று எங்களுக்கு இருந்த இந்த நீண்ட நெடிய அவாவை தமிழ் தேசிய பெருவிழாவாக நாங்கள் இங்கே நடத்துவதிலே பெருமை கொள்கின்றோம். தோழர்களே, இன்றைக்கு தமிழ் தேசியத்திற்கு இரண்டு விதமான நெருக்கடி இருக்கிறது. ஒன்று, தமிழ் தேசியம் என்று சொல்லி இளைஞர்களை திசை திருப்புகின்ற போலி தமிழ் தேசிய அரசியல், தந்தை பெரியாரையும் திராவிடத்தையும் எதிரெதிராக தமிழ் தேசியத்தினுடைய எதிரியாக முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகின்ற அரசியல். இன்னொரு புறத்திலே பண்பாட்டு அரசியல் ஊடாக தமிழர்களை வைதிக அரசியலுக்குள், பார்ப்பனிய அரசியலுக்குள், ஆரிய ஆக்கிரமிப்பிற்குள் தள்ளுகின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ அரசியல். இந்த இரண்டு அரசியலையும் கையாள வேண்டுமென்றால் வரலாற்று ரீதியாக அறிவாயுதம் ஏந்தி முன்னகர்ந்தால் மட்டும்தான் இவற்றை கையாள முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த ஆய்வரங்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றோம். நாங்கள் விரும்புவது இளம் தோழர்கள் இந்த அறிவாயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் பரப்பப்படுகின்ற இந்த பொய் வதந்திகளையும் பொய் வரலாறுகளையும் எதிர்கொண்டு அதை வீழ்த்துவதற்கு இந்த கருத்தரங்கமும் இந்த மாநாடும் பெரும் பயனுள்ளதாக அமையும் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த அமர்வை ஒழுங்கமைத்திருக்கின்றோம். இந்த நிகழ்வு தமிழ் தேசிய பெருவிழா என்கின்ற நிகழ்வு எங்களுக்கு நீண்ட நாள் கனவு. மாவீரன் முத்துக்குமாரினுடைய வரிகளான அறிவாயுதம் ஏந்துவோம் என்கின்ற அந்த வாசகத்தை நம்மிடத்தில் கொடுத்து சென்றதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று எங்களுக்கு இருந்த இந்த நீண்ட நெடிய அவாவை தமிழ் தேசிய பெருவிழாவாக நாங்கள் இங்கே நடத்துவதிலே பெருமை கொள்கின்றோம். அந்த வகையிலே இந்த நிகழ்வை பெருமைப்படுத்துகின்ற வகையில் மே பதினேழு இயக்கத்தினுடைய கடந்த பதினாறு ஆண்டுகால அரசியல் பயணத்தில் எங்களுக்கு பெருமளவில் துணையும் ஊக்கமும் அளித்து எங்களோடு என்றும் நின்று இளைஞர்களை அரசியலுக்குள்ளும் ஒரு ஆத்மார்த்தமான பங்களிப்பையும் செய்ய வேண்டும் என்று எங்களை எல்லாம் உற்சாகப்படுத்துகின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா வைகோ அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வு குறித்து தெரிவித்தவுடன் இதில் பங்கேற்பதற்கு ஒப்புதலை கொடுத்து தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தந்தை பெரியாரினுடைய கொள்கை கோட்பாடுகளையும் அறிஞர் அண்ணாவினுடைய சிந்தனைகளையும் மாணவர்களிடத்திலே விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் முனைவர் ஐயா கோ விஸ்வநாதன் அவர்களையும் மற்றும் எனக்கு நெருங்கிய நண்பரும் எங்களது நெருக்கடியான காலகட்டத்தில் சட்ட ரீதியான போராட்டத்திலே எங்களுக்கு வழிகாட்டியாகவும் எங்களுக்கு துணையாகவும் நின்று திராவிட இயக்கத்தினுடைய கோட்பாட்டினை சிறிதும் சமரசம் இல்லாமல் மேற்கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் தோழர் என் ஆர் இளங்கோ அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்விலே உரையாற்ற இருக்கக்கூடிய நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் நாங்கள் எங்களுக்கான தமிழ் தேசிய அரசியலை வடிவமைத்து முன்னகர்த்துவதற்குரிய வரலாற்று அரசியல் சமூக பின் பின்புலங்களை எடுத்துச் சொல்லுகின்ற படைப்புகளை எங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முனைவர் ஐயா ராசுகுமார் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய முனைவர் ஆ பத்மாவதி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய முனைவர் நா மார்க்சிய காந்தி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய முனைவர் ஐயா பூங்குன்றன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஐயா சோ சாந்தலிங்கம் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்விலே பங்கெடு பங்கெடுத்திருக்கக்கூடிய பெருந்திரளான தோழமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மே பதினேழு இயக்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, இன்றைக்கு தமிழ் தேசியத்திற்கு இரண்டு விதமான நெருக்கடி இருக்கிறது. ஒன்று, தமிழ் தேசியம் என்று சொல்லி இளைஞர்களை திசை திருப்புகின்ற போலி தமிழ் தேசிய அரசியல், தந்தை பெரியாரையும் திராவிடத்தையும் எதிரெதிராக தமிழ் தேசியத்தினுடைய எதிரியாக முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகின்ற அரசியல். இன்னொரு புறத்திலே பண்பாட்டு அரசியல் ஊடாக தமிழர்களை வைதிக அரசியலுக்குள், பார்ப்பனிய அரசியலுக்குள், ஆரிய ஆக்கிரமிப்பிற்குள் தள்ளுகின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ அரசியல். இந்த இரண்டு அரசியலையும் கையாள வேண்டுமென்றால் வரலாற்று ரீதியாக அறிவாயுதம் ஏந்தி முன்னகர்ந்தால் மட்டும்தான் இவற்றை கையாள முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த ஆய்வரங்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றோம். ஒரு புறத்திலே போலியான வரலாறை, பெருமைகளை பேசி இதன் மூலமாக தவறாக வழிநடத்துகின்ற இந்த போலி தமிழ் தேசியவாதிகளை அம்பலப்படுத்த வேண்டும் என்றால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறை நாம் நன்கு உணர வேண்டும், அதை கற்றறிய வேண்டும். அந்த வகையில் தமிழருடைய அரசியல் வரலாறை ஒரு அரங்கமாக ஏற்படுத்தியிருக்கின்றோம். இதன் மூலமாக தமிழர்களுடைய அரசாட்சி, அரச கட்டமைப்பு, அரசினுடைய கொள்கையின் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட நகர்வுகள், முடிவுகள், இவை அனைத்தையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அது சங்ககாலம் தொடங்கி காலனிய காலம் வரை நாம் எப்படி இந்த சமூகத்தை பார்க்கலாம் என்கின்ற பார்வையை நமக்கு தொகுக்கு கொடு தொகுத்து கொடுக்கும் என்கின்ற வகையிலே கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது தலைப்புகள் அதிலே சேர்க்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தபடியாக தமிழர்களுடைய பண்பாட்டு வரலாறை நாம் பேச வேண்டும். ஏனென்றால் எது தமிழர் பண்பாடு அல்லது எது ஆரிய பண்பாடு என்கின்ற புரிதலும், எதை ஆதிக்கமாக பார்க்க வேண்டும், எதை இந்த வேரினுடைய தொடர்புடையதாக பார்க்க வேண்டும் என்கின்ற பிரித்து ஆய்வறிந்து நாம் இந்த அரசியலை எதிர்கொண்டால்தான் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய பண்பாட்டு அரசியலை எதிர்கொள்ள முடியும். ஆர்எஸ்எஸ் என்பது அரசியல் இயக்கம் மட்டுமல்ல, அது ஒரு பண்பாட்டு இயக்கமாக இங்கே வெகு வேகமாக வளர்ந்து வருகிறது. நாமெல்லாம் ஓரிடத்தில் ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு பல நூறு பேரை திரட்டுவதற்கு பெரும் உழைப்பை செலுத்த வேண்டியதிருக்கிறது. ஆனால் கடந்த ஆண்டிலே ஒரே நாளில் தமிழ்நாட்டின் ஐம்பது ஊர்களில் ஆயிரம் பேருக்கு மேலாக ஆர்எஸ்எஸ் கார்களால் ஊர்வலம் நடத்த முடிகிறது என்றால் நம்முடைய மண்ணிலே இந்த அந்நிய வேர் எவ்வாறு வேறு வேரூன்றி இருக்கிறது என்பதை நாம் கவலையோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே பண்பாட்டு அரசியலை உள்வாங்கினால் ஆர்எஸ்எஸ்ஸின் அரசியலை வீழ்த்திட முடியும் என்கின்ற காரணத்தினால் தமிழர்களுடைய பண்பாட்டு வரலாறை ஒரு அரங்கமாக ஏற்படுத்தி இருக்கின்றோம். அடுத்தபடியாக இங்கே சமயம் என்பது, உலக அளவிலே சமயம் என்பது மிக முக்கியமான அரசியல் விவாத பொருளாக சமூகத்தை பண்படுத்துகின்ற அல்லது வேறுபடுத்துகின்ற அல்லது உடைக்கின்ற, சேர்க்கின்ற, நம்பிக்கை கொடுக்கின்ற, அதே வகையிலே வெறுப்பை வளர்க்கின்ற அனைத்திற்கும் பயன்படக்கூடிய இந்த சமயங்களினுடைய உரையாடலை குறித்தும் நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே தமிழர்கள் எவ்வாறாக தமிழர்களுடைய தொல் சமய காலம் எவ்வாறாக இருந்தது அல்லது ஆவைதிக காலம் என்று சொல்லப்படுகின்ற பார்ப்பனியத்திற்கு முற்பட்ட அல்லது பார்ப்பனியத்தை ஏற்காத சமய சிந்தனை ஓட்டங்கள் எவ்வாறு நம் மண்ணிலே இருந்திருக்கின்றன, அதற்கு பிறகு தோன்றிய சமய நம்பிக்கைகள் எவ்வாறு வளர்ந்திருக்கின்றன, எவ்வாறு வைதீகம் முழுமையான ஒரு ஆக்கிரமிப்பை நம் மீது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து செலுத்த ஆரம்பித்தது என்கின்ற வரலாறும், இங்கே நம்மிடத்துல ஆர்எஸ்எஸ் ஆல் பரப்பப்படுகின்ற அந்நிய மதம் என்று நம்மை நம்மிடத்துல பிளவை கொண்டு வருகின்ற கிறிஸ்தவமும் இஸ்லாமும் எவ்வாறு பங்களிப்பை தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் செய்திருக்கிறது என்கின்ற வரலாறையும் நாம் சேர்த்து பார்க்க வேண்டும் என்பதை விரிவாக பார்க்கின்ற வகையிலே தமிழர்களும் சமயங்களும் என்கின்ற அமர்வை ஏற்படுத்தியிருக்கின்றோம். இறுதியாக இந்த தமிழர்களினுடைய பண்பாட்டை, சமய நம்பிக்கையை எவ்வாறு ஆரியம் ஆக்கிரமித்தது, எவ்வாறு நமது கோவில்களை அவர்கள் களவாண்டார்கள் என்பதையெல்லாம் சொல்லி இந்த நிகழ்வு என்பது ஒரு தொகுக்கப்பட்ட நிகழ்வாக, இறுதி அமர்வாக, ஐந்தாம் அமர்வாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆக ஐந்து அமர்வுகள், மூன்று பெரும் தலைப்புகளில் கிட்டத்தட்ட பதினெட்டு அறிஞர்கள் நம்ம இடத்துல உரையாற்ற இருக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு அமர்வு என்பது இளம் தோழர்களுக்கு, நாங்கள் குறிப்பாக நாங்கள் விரும்புவது இளம் தோழர்கள் இந்த அறிவாயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் பரப்பப்படுகின்ற இந்த பொய் வதந்திகளையும் பொய் வரலாறுகளையும் எதிர்கொண்டு அதை வீழ்த்துவதற்கு இந்த கருத்தரங்கமும் இந்த மாநாடும் பெரும் பயனுள்ளதாக அமையும் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த அமர்வை ஒழுங்கமைத்திருக்கின்றோம். இந்த ஐந்து அமர்வுகளுக்கு அடுத்தபடியாக இறுதி நிகழ்வாக தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் பங்களித்த சான்றோர்களுக்கும் போராளிகளுக்கும் விருதளிக்கக்கூடிய நிகழ்வை விருது விழாவாக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அது பொதுவெளியிலே, பொது மேடையிலே, பொதுமக்களுக்கு முன்பாக அவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய விருது விழாவாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த விருது நிகழ்வை நாங்கள் எப்படி திட்டமிட்டிருக்கிறோம் என்றால், எந்த இளைஞர் சமூகம் முன்னேற வேண்டும், ஆக்கிரமிப்பிலிருந்து விடுதலை பெற வேண்டும், ஆதிக்கத்திலிருந்து அவர்கள் விலங்கொடித்து முன்னகர வேண்டும் என்று விரும்பினார்களோ அந்த இளம் சமூகம் அல்லது அந்த இளைஞர்கள், அந்த இளையோர்கள் கலை பண்பாட்டின் வழியாக தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்குமான ஒரு வாழ்த்தை கலை பண்பாட்டு வழியிலே வெளிப்படுத்தி இந்த சான்றோர்களுக்கும் போராளிகளுக்கும் மரியாதை செலுத்துகின்ற நிகழ்வாக காந்தல் விழா என்கின்ற விழாவை இந்த ஆண்டிலிருந்து நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம். இந்த காந்தல் என்கின்ற அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. தமிழ் தேசியர்களாகிய தந்தை பெரியாரின் வழிவந்த திராவிட இயக்கத்தவர்களாகிய உங்களுக்கு காந்தல் என்கின்ற வார்த்தையினுடைய அரசியல் நான் விளக்க வேண்டியதில்லை. மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அந்த காந்தல் கார்த்திகை பூ என்பது எதை அடையாளப்படுத்துகிறது என்று நமக்கு தெரியும். அந்த காந்தல் மலரை அடையாளமாக வைத்து இளையோர்கள் ஒரு கலை பண்பாட்டு நிகழ்வை நிகழ்த்த இருக்கிறார்கள். ஆகவே இது அறிஞர் அவையம் என்கின்ற இந்த அறிவர் மாநாடாகவும், சான்றோர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற விருது விழாவாகவும், மற்றும் இளையோர்கள் நிகழ்த்துகின்ற காந்தல் விழாவாகும் மூன்று பெரும் நிகழ்வை இணைத்து தமிழ் தேசிய பெருவிழா என்று இந்த விழா இப்பொழுது தொடங்கி இருக்கிறது. இந்த விழா இரண்டாவது நிகழ்வாக கடந்த ஆண்டிலே பிப்ரவரி மாதம் இந்த விழாவை நடத்தினோம். இந்த ஆண்டும் இந்த மார்ச் மாதத்திலே இந்த விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை ஈரோட்டு இடைத்தேர்தல் என்பது வராமல் போக போயிருக்கும் என்றால் இது பிப்ரவரி மாதத்திலே நடந்திருக்கும். ஆனால் ஈரோடு மிக முக்கியமான களம். அந்த களத்திலே நமது அரசியல் நிலைநிறுத்த வேண்டும், தந்தை பெரியாரின் மண்ணிலே நமது குரல் ஒலிக்க வேண்டும் என்றும் பெரியாரை இழிந்தவனை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும், அரசியலிருந்து விரட்ட வேண்டும் என்கின்ற அந்த உத்வேகத்தோடு தோழர்கள் களமிறங்கி வெற்றி கண்டு வந்திருக்கிறார்கள். பெரியாரை இழிவு செய்யக்கூடிய எவரும் இந்த மண்ணிலே அரசியல் செய்து விட முடியாது என்பதை இந்த இளைஞர்கள் நிரூபித்து காட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒரு பெரு வெற்றியோடும் பெரும் மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் இந்த தமிழ் தேசிய பெருவிழா இனிதே தொடங்குகிறது. தலைவர்களினுடைய வாழ்த்துக்களோடு இந்த விழா தொடங்குவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். தோழர்களினுடைய எண்ணற்ற தோழர்களினுடைய கடந்த மூன்று மாத கால உழைப்பின் விளைச்சலாக இந்த விழா வந்திருக்கிறது.
இந்த விழாவிலே கடந்த ஆண்டிலே உரையாற்றியவர்களுடைய அந்த உரைகள் புத்தகங்களாக தொகுக்கப்பட்டு ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக அந்த புத்தகங்கள் வெளியிடப்பட இருக்கின்றன. இந்த ஆண்டில் உரை நிகழ்த்தக்கூடிய அந்த சான்றோர்களினுடைய அறிஞர்களுடைய உரைகளும் புத்தகங்களாக பதிவுகளாக வெளிவரும். ஆகவே தமிழ் சமூகம் அறிவின் பால் நின்று அறிவாயுதத்தை கையிலேந்தி தனது எதிர்கால தமிழ் தேசியத்தை தந்தை பெரியாரின் வழியிலே, மேதகு பிரபாகரன் வழியிலே கட்டமைக்கும் என்பதை உறுதி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.